உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை முடிவு செய்திட போதிய கால அவகாசம் அளித்திடவில்லை. ஆய்வுக் கூட்டம் என்ற பெயரில்
கூட்டமைப்பு கோரிக்கைகளான 9 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்று. பதிவுறு எழுத்தர்களும் இளநிலை வருவாய் ஆய்வாளர்களும் தட்டச்சர் நிலை அலுவலர்களும் நில அளவையர் முதல் ஆய்வாளர் வரையிலும் துணை வட்டாட்சியர்களும் தமிழக அரசு, மாநில அரசு, வருவாய் கிராம ஊழியர்கள் முதல் வட்டாட்சியர் வரையிலான காலி பணியிடங்களை வைத்துக் கொண்டு இரவு பகலா பணியை செய்யும் வருவாய்த்துறை அலுவலர்களை அச்சுறுத்தாதே, அச்சுறுத்த அரசு, மாநில அரசு, விண்ணப்பங்களை முடிக்க சொல்லி இரவு பகலா அச்சுறுத்தல். வாரத்தில் அனைத்து நாட்களும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். ஓய்வு வேண்டாமா, உறக்கம் வேண்டாமா? ஸ்டாலின் திட்டத்தினால் மனதளவில் நொறுங்கியுள்ளோம். சட்டத்தின் வழி நின்று, வழிமுறையின் வழி நின்று இயற்கையாளாத மனுக்களையும் அண்ணா துயரம் தரும் மாவட்ட நிர்வாகத்தை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து. மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தினை மறுக்கவில்லை, மறுக்கவில்லை. மறையும் தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. தமிழக அரசு, மாநில அரசு, குறைக்காதே, குறைக்காதே.